கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஆறு ஏபிஏசிபிசி பாருங்கள். ஆறு ஜீரோ ஆறு ரெண்டு ஆறு மூணு ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ரெண்டு ஆறு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஆறு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு மூணு ஆறு மூ ஏழு மூணு ஆறு மூணு ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு எட்டு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடு வந்து நாளைக்கு நம்மளுக்கு வெற்றி ஆயிடுச்சிச்சு அப்படின்னா இந்த மெத்தடு உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. அந்த மெத்தடில் இந்த வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கிடைக்கும்னு நம்புகிறேன். போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு ஏழு, பி போர்டு ஜீரோ ஒன்று, சி போர்டு எட்டு ஆறு நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு எட்டு ஒரு மணிக்கு வர மாதிரி இருக்கு நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது ஜீரோ ஏபிஏசி பிசி பாருங்கள். நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ அஞ்சு ஒன்பது ஆறு ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டு அஞ்சு. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டெல்லாம் வந்து கொஞ்சம் நாளாகவே பெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கு நண்பா. அதனால் பெண்டிங் நம்பரை வச்சு எடுத்திருக்கேன் கேரளா லாட்ரிக்கு. கேரளா லாட்ரிக்கு இப்போ வந்து ட்ரிக் இல்லாமல் பெண்டிங் நம்பரை வச்சு விளையாடுறாங்க நண்பா. அதனால் பெண்டிங் நம்பர் எடுத்திருக்கேன். நேற்று ட்ரா நம்பரை வச்சும் போட்டிருக்கேன் நண்பா. இது ஒரு புது மெத்தடு தான். இந்த மெத்தடில் நம்மளுக்கு வந்ததுன்னா நாளைக்கு நல்ல ஒரு இந்த நம்பர் வரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஒன்பது ஜீரோ ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழு ஜீரோ நாலு ரெண்டு நாலு ஏழு ஆறு ஆறு மூணு ரெண்டு அஞ்சு ஒன்பது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு ஆறு, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு ஒன்பது ஏழு நண்பா. நண்பா இதுக்கு ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது மூணு, ஏபிஏசி பிசி பாருங்கள். ஒன்பது மூணு நாலு மூணு ஒன்பது ஜீரோ ஒன்பது அஞ்சு மூணு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஜீரோ மூணு ஏழு ஜீரோ எட்டு ஏழு ரெண்டு எட்டு ஜீரோ ஏழு மூணு அஞ்சு ஒன் மூணு ஒன்பது ஏழு நாலு ஏழு ஒன்பது. போ போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ ஏழு, பி போர்டு எட்டு மூணு, சி போர்டு ஒன்பது அஞ்சு நண்பா. இந்த ட்ரிக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். நாலு ஜீரோ நாலு அஞ்சு நாலு மூணு ஏழு அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு ரெண்டு எட்டு, சி போர்டு ஜீரோ ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். எட்டு மணிக்கு நம்மளுக்கு இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் போன மாதம்லாம் கண்டினியூவாக நம்ம எட்டு மணி ஷோ டபுள் டபுள் போர்டு நம்ம வெற்றி கொடுத்துட்டு இருந்தோம். இந்த மாதம் நம்மளுக்கு கொஞ்சம் டல்லாக தான் நண்பா போயிட்டு இருக்குது. இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நாலு மூணு ஆறு நாலு எட்டு மூணு அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டு மூணு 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 ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா.